Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இரத்த வகை என்று சொன்னாலே நமக்கு ஏ, பி, ஏபி, ஓ ஆகிய இரத்த வகைகள் மட்டுமே தெரியும். ஆனால் தற்போது உலகமெங்கும் பரவியுள்ள மருத்துவ அறிவை அதிர்ச்சியடைய செய்யும் வகையில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானி ஒருவர் அரிதினும் அரிதான ஒரு இரத்த வகையை கண்டுபிடித்திருக்கிறார். தமிழில் இரத்தம் என்ற சொல்லானது குருதி, உதிரம், செந்நீர் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது போலவே இரத்தத்திலும் பல்வேறு வகைகள் உள்ளன. இரத்தம் என்பது ரக்டா என்னும் வட சொல்லை கொண்டுள்ளது. நமக்கு ஏற்றாற்போல மாற்றிக்கொண்ட வடமொழி சொல்தான் இரத்தம் என்பதாகும். அந்த இரத்த வகைகளில் குவாடா நெகட்டிவ் என்ற இரத்த வகை பிரான்சில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஒரு புதிய இரத்த வகையாகும். இதுவரை உலகில் 47 இரத்த வகைகள் தான் இருந்தது. தற்போது 48வது இரத்த வகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பது அறிவியல் மற்றும் மருத்துவ செய்திகளில் குறிப்பிடப்படுகிறது. இது பிரான்ஸ் நாட்டின் குவாடாலூப் என்ற ஒரு தீவினைச் சேர்ந்த ஒரே ஒரு பெண்ணிடம் மட்டுமே இந்த வகை இரத்தம் இருக்கிறது. குவாடாலூப் என்ற தீவை பூர்வீகமாக கொண்ட அந்த பெண்ணிடம் மட்டுமே இந்த இரத்த வகை உள்ளதால் அந்த இடத்தை குறிக்கும் வகையிலேயே இந்த இரத்த பிரிவுக்கு குவாடா நெகட்டிவ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த அதிசய 48வது இரத்த வகையை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள உங்களை வாஞ்சையுடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. குவாடா நெகட்டிவ் இரத்த பிரிவு என்பது உலகில் ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டுமே இருப்பதாக அறியப்பட்டுள்ளது. அவர் பிரான்ஸ் நிர்வாகத்தின் கீழ் இருக்கும் குவாடாலூப் என்ற தீவை பூர்வீகமாக கொண்டவர். பிரான்ஸ் நாட்டின் தேசிய இரத்த முகமையான பிரெஞ்சு பிளட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இதனை கண்டறிந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பை சர்வதேச குடியேற்றல் அமைப்பாக, அதாவது International Society of Blood Transfusion அங்கீகரித்து PIG 7 எனப்படும் உலகின் 48வது இரத்த பிரிவாக இதனை அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையில் உலகில் ஒரே ஒரு நபருக்கு மட்டுமே இந்த இரத்தம் இருப்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த இரத்த பிரிவின் அரிய அம்சம் என்பது இதில் EMM antigen இல்லை என்பதே ஆகும். இந்த EMM antigen என்பது இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களில் காணப்படுவதாகும்.
இது சில புரதங்களை செல்களின் மீது பொருத்துவதற்கு உதவியாக இருக்கும். நமது உடல் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை தன்னுடைய செல்கள்தான் என்று கண்டறியும் குறியீடுகளாக இந்த EMM antigen செயல்படும். இந்த குவாடா நெகட்டிவ் இரத்த வகை கண்டறியப்பட்ட பெண்ணின் பெற்றோர் இருவருமே மரபணு திரிபை பெற்றிருந்திருக்கிறார்கள். எனவே இருவரிடமும் இருந்து இந்த மரபணு திரிவினை இந்த பெண் பெற்றுள்ளார். ஆனால் இவரது தாய் தந்தைக்கு கூட இந்த வகை இரத்தம் கிடையாது என்பது அதிர்ச்சி அடைய செய்யும் ஒரு செய்தியாகும். இவர் வேறு யாரிடமிருந்தும் இரத்த தானம் பெற முடியாது என்பது கவலைக்குரிய செய்தியாகும். பிரெஞ்சு விஞ்ஞானிகள் 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரத்த வகையினை கண்டுபிடித்துள்ளனர். 2011ஆம் ஆண்டு குவாடலூப்பைச் சேர்ந்த 54 வயது பெண் ஒருவர் அறுவை சிகிச்சைக்கு முந்தைய இரத்த பரிசோதனைக்காக வந்தபோது அவரது இரத்த மாதிரியில் வழக்கத்திற்கு மாறான ஒரு ஆன்டிபாடி இருப்பது மருத்துவர்களுக்கு தெரிய வந்தது. மேலும் இது ஏற்கனவே அறியப்பட்ட எந்த வகை இரத்தத்துடனும் பொருந்தவில்லை என்பது அவர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்போதைய தொழில்நுட்பத்தில் அதன் மர்மத்தை தீர்க்க அவர்களால் முடியவில்லை என்பதனை காரணத்தினால் இந்த இரத்த மாதிரி பாதுகாக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு DNA வரிசைப்படுத்துதலில் ஏற்பட்ட முன்னேற்றத்துடன் இந்த இரத்த மாதிரி மீண்டும் ஆய்வு செய்யப்பட்டது. அப்போதுதான் அதில் முற்றிலும் புதியதொரு மரபணு மாற்றம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரத்த வகை சர்வதேச இரத்த மாற்ற சங்கத்தால் மனிதர்களில் அறியப்பட்ட 48வது இரத்த பிரிவாக அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த இரத்த குழுவை கொண்டவருக்கு இரத்த மாற்றம் தேவைப்பட்டால் அவரிடமிருந்து சேமிக்கப்பட்ட இரத்தத்தை மட்டுமே பயன்படுத்த முடியும். அதாவது அவர் தனக்குத்தானே இணக்கமானவர், கம்பேட்டிபிள் வித் ஹெர்செல்ஃப் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த கண்டுபிடிப்பானது இரத்த மாற்று மருத்துவம் மற்றும் மரபணு ஆராய்ச்சியில் புதிய கதவுகளை திறக்கிறது. அரிதான இரத்த வகைகளை கண்டறிந்து அவற்றுக்கான சிகிச்சை முறைகளை மேம்படுத்துவதற்காகவும் இது உதவும். இந்த விவகாரத்தில் EM antigen இல்லாத காரணத்தினால்தான் இந்த இரத்தத்தை EMM negative அல்லது குவாடா நெகட்டிவ் என்றும் நாம் குறிப்பிடுகிறோம். இது ஒரு அறிவியல் அதிசயம் என்பதை நம்மால் மறக்க முடியாது. எந்த ஒருவருக்கும் இல்லாத உலகத்தில் ஒரே ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அதிசயமான இரத்த வகைதான் இந்த EMM negative அல்லது குவாடா நெகட்டிவ் என்று அழைக்கப்படும் அற்புதமான ஒரு இரத்த வகையாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை உங்களிடையே பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.